இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது காலிஃப்ளவர் பகோடா. மசாலா உதிராமல் எண்ணெய் இழுக்காமல் நல்லா மொர மொரன்னு கிறிஸ்பியாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வெளியில் நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி ஃப்ளேவர் வேணும்னா கருவேப்பிலை கண்டிப்பாக ஆட் பண்ணணும். ரொம்பவே ஈஸியாக ஷார்ட் டைமில் பர்ஃபெக்டாக காலிஃப்ளவர் பகோடா செய்யணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த காலிஃப்ளவர் பகோடாவில் மசாலா உதிராது, எண்ணெய் இழுக்காது, 3 மணி நேரம் ஆனாலும் அதோட கிறிஸ்பினஸ் அப்படியே இருக்கும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு கட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகா புதினா விழுது, 2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்ன அளவு ஒரு பெரிய காலிஃப்ளவர் பூவுக்குள்ள அளவு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எல்லா மசாலாவையும் பபிள்ஸ் இல்லாமல் ஒரு ஸ்பூனை வச்சு மழை மழைன்னு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் கலருக்காக ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இதில் அடிஷ்னலாக கலருக்காக எந்த ரெட் ஃபுட் கலரும் சேர்த்துக்கல. காஷ்மீரி சில்லி பவுடரே இதுக்கு அற்புதமான கலர் கொடுக்கும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மாவோட கன்சிஸ்டன்சியை பார்த்துக்கலாம். இதே மாதிரி பாத்திரத்தை கவுக்கும் பொழுதும் அதில் உள்ள மசாலா கீழே ஊற்றக்கூடாது. இது பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம வேக வச்ச காலிஃப்ளவரையும் சேர்த்துக்கலாம். தண்ணியை சுத்தமாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த காலிஃப்ளவரில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. இதே மாதிரி இருந்தால் தான் எண்ணெய் இழுக்காது. இப்போ இந்த மசாலாவோட ஒத்தாப்பில் இதே மாதிரி கை போட்டோ இல்லை கரண்டியை வச்சோ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ காலிஃப்ளவரை மசாலாவோட மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு பூவுக்கு இந்த மசாலா கரெக்டாக இருக்குது பாருங்க. இப்போ இதை ஸ்பூனால் எடுத்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சிருக்கணும். ஒரு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு இதே மாதிரி வேக விடுங்க. ஒரு நிமிஷம் வேக விட்டதுக்கப்புறம் இதை உடச்சி விட்டு கரண்டியால் மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கங்க. அப்போ தான் வெளிப்பக்கம் நல்லா கிறிஸ்பியாக மொர மொரன்னு இருக்கும். மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றினதுக்கு அப்புறம் உள்ளேயும் நல்லா குக் ஆகிடும். 2லேருந்து 2.5 நிமிஷத்துக்குள்ளாரையே இந்த காலிஃப்ளவர் பகோடா ரெடி ஆகிடும். இப்போ ஆயிலை ஃபில்டர் பண்ணிட்டு வெளியில் எடுத்துடலாம். இரும்பு வலையால் இதில் உள்ள எண்ணெயை சுத்தமாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. அடுத்தடுத்து காலிஃப்ளவரை எண்ணெயில் இதை மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். வாசனைக்காக கருவேப்பிலை, பச்சை மிளகாவும் சேர்த்து நீங்கள் பொரிக்கலாம். பொதுவாகவே இந்த காலிஃப்ளவர் பகோடாக்கு கருவேப்பிலையும் பச்சை வெங்காயமும் நல்ல வாசனையும் டேஸ்ட்டையும் தரும். அப்பப்போ இதே மாதிரி ஸ்நாக்ஸ் செய்யும் பொழுது கருவேப்பிலையும் சேர்த்து பொரிச்சு கொடுத்தீங்கன்னாக்கா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ஹெல்த்தியும் கூட. எங்கள் வீட்டு பசங்களுக்கு கருவேப்பிலை இதே மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் இதையே பழக்கமாக்கிட்டேன். கருவேப்பிலையோட காம்பை உருவிட்டு பொரிக்கிறதோட இதே மாதிரி முழுசாக பொரிச்சிட்டு கூட நம்ம சாப்பிடும் பொழுது அதை உருவி சாப்பிடலாம். உங்களுக்கு இந்த மெத்தட் பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ஸ்நாக்ஸ் செய்யும் பொழுது உங்கள் பசங்களுக்கும் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. பர்ஃபெக்டாக ஸ்ட்ரீட் ஸ்டைலில் காலிஃப்ளவர் பகோடா வீட்லேயே நம்ம ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் வேற ஒரு வீடியோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye from Kousi. Thanks for வாட்சிங்.